பிசாசு ஒருத்தன் இந்த உலகத்துல மக்களை, மனுக்குலத்தை தேவையில்லாத பிரச்சனை, போராட்டம், தற்கொலை, மரணத்துக்கு நேராக என்ன செய்யறான்? நடத்தி கொண்டிருக்கிறான். ஆனா ஆண்டவர் சொன்னாரு, அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வந்தானே அல்லாமல் வேற ஒன்றுக்கு என்ன செய்ய மாட்டான்?
அழிக்கவும் வேறொன்றுக்கும் ஆமென். வரமாட்டார்.
வரவே மாட்டான்.
ஆமென்.
நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தார்.
நானோ அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப விசுவாசிக்கிறீங்களா?
ஹல்லேலூயா.
எனக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் என் ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விசுவாசிக்கிறீங்களா? என் ஜீவன் பரிபூரணப்பட இயேசு வந்தார்.
ஆமென்.
என் பிள்ளைகள் பரிபூரணப்பட இயேசு வந்தார்.
ஆமென்.
என் குடும்பம் பரிபூரணமா இருக்க இயேசு வந்தார்.
ஆமென்.
நான் கவலைப்படுவதற்கு இயேசு அல்ல, நான் கண்ணீர் வடிப்பதற்கு இயேசு அல்ல.
ஆமென்.
எனக்கு ஜீவனை உண்டாக்க, அந்த ஜீவன் பரிபூரணமாய் நான் வாழ்வதற்கு இந்த உலகத்துல இயேசு கடந்து வந்தார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Thank you, Father. Amen. Hallelujah.
விசுவாசிக்கிறீங்களா?
Amen.
விசுவாசிக்கிறீங்களா? அப்ப பரிபூரணம் அடைய இயேசு வரும் பொழுது நம்ம ஏன் எல்லாத்துக்கும் கவலை, கண்ணீர், போராட்டம்?
Amen.
இயேசு சொல்லிட்டார், நான் எதுக்கு வந்தேன்?
பரிபூரணம்.
பரிபூர்ணம் அடையும். இன்னைக்கு நம்ம பரிபூரணம் கண்ணுக்கு தெரியல. 10 லட்சம் இருந்தா கூட இந்த ஆட்டெல்லாம் நிறுத்த முடியாது.
கண்டிப்பா. ஒரு கோடி இருந்தாலுமே ஒண்ணுமே பண்ண முடியாது.
1 கோடி இருந்தாலுமே, கோடி கோடி இருந்தாலுமே ஒண்ணும் பண்ண முடியாது.
பல கோடி இருந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. கண்டிப்பா.
ஆனா நம்மகிட்ட 10,000 கூட இல்லை, நின்னுகிட்டு இருக்கிறீங்க.
ஆமென்.
வேலை செய்யுங்க. ஏன்னா அவர் பரிபூரணப்பட வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் பரிபூரணப்பட வந்தார்.
ஹல்லேலூயா.
எவ்வளவு பேர் பணத்தை இழந்து இன்னும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நமக்கு பணமே இல்லாம ஜீவன் உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமென்.
ஹல்லேலூயா. சுகம் நடந்துகிட்டு இருக்குது, நடந்துகிட்டு இருக்கிறோம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், வந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
ஹல்லேலூயா. ஆமென். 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 Thank you, Jesus.
சந்தர்ப்பத்துல நடமாடுறதுலாம் பெரிய விஷயம்.
ஆமா.
வெளி உலகத்தை பார்க்கறதே அதிசயம். எத்தனை பேரு வெளியில கால் வைக்க முடியாம வாழ்றாங்க இல்லையா? இந்த தெய்வம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு என்னைக்கோ நீங்க உலகத்தை பார்க்க காணாம போயிருக்கோம். ஆனா இவர் பரிபூரணப்பட வந்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விசுவாசிங்க.
ஆமென்.
ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, குடும்பத்துல போய் இருக்கும்போது சொல்லுங்க, என் குடும்பம் பரிபூரணப்பட என் இயேசு உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென்.
ஒரு நாளும் நீங்க புலம்ப கூடாது.
ஹல்லேலூயா.
வீட்டுக்குள்ள உட்கார்ந்து புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா புலம்புலி நாவி வீட்டுக்குள்ள வந்து என்ன செஞ்சிடும்? நல்ல சேரை போட்டு உட்காந்துக்கிறோம்.
முணுமுணுத்தாவே அந்த அவிசுவாசம் வந்துடும்.
ஆமா, முறுமுறுப்பு அது இதுன்னு பண்ணீங்கன்னா இல்ல, என் இயேசு என்னை பரிபூரணப்படும்படியாய் வந்திருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
பாருங்க, பிசாசு இயேசு கிட்ட போய் சொன்னானா, என்ன சொன்னான்?
இந்த அப்பத்தை
கல்லாக்குன்னு சொன்னான். உயர்ந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் சொன்னான், இதெல்லாம் என் கையில.
இருக்குது.
அவனுக்கே தெரியும் இது யாருக்கு.